நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberuntv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளப் போகிறோம். இந்த ஜாதக ஆய்வுகள் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடித்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து போடுங்க. இனி வரும் காலங்களில் உங்களுக்கு அந்த ஜாதகத்தை நாங்கள் இலவசமாக வெளியிடுவோம் என்பதை சொல்கிறோம். மற்றபடி கமெண்ட் பாக்ஸில் மட்டும் போட்டால் போதும். டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து, உங்கள் நேம் உள்பட இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலும் எங்களால் போட இயலாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றபடி இந்த நேரத்தில் இந்த அட்சயலக்கண பத்ததி முறையை எனக்கு கற்றுத்தந்த திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளலாம். வாங்க. வணக்கங்க. நம்ம இப்போ ரீசெண்டாக வந்த ஒரு ஜாதகம் இது. இந்த ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணி பலனை சொன்னோம். அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, 2015லிருந்தே எனக்கு தொழில் சரியாக போகலைங்க, கடன் காட்சிகள் ஹெவியாக இருக்குது, என்னால் சமாளிக்க முடியல, தொழிலை விடவும் முடியல, வேறு தொழில் பண்ணவும் முடியல அப்படிங்கிற அளவுக்கு அவர் சொன்னார். அவர் வந்து பொறுத்தவரையிலையும் அவருடைய டேட் ஆஃப் பர்த்து 12/4/1981 11:10 AM அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இவருக்கு என்ன வயசு அப்படின்னாக்கா இதில் 20, ஒரு 24, 43 வயசு நடந்துக்கிட்டு. இவருடைய ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்போது கடகத்தில் சந்திரன் ராகு, கன்னியில் குரு சனி, கேது பகவான் மகரத்தில், சூரியன் புதன் சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்களும் மீனத்தில் செவ்வாயோடு சேர்ந்திருக்காங்க. இப்போது பிறப்பு லக்னம் என்பது மிதுன லக்னம், வயதின் லக்னம் வளரும் லக்னம் இப்பொழுது துலாம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த துலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது 8/9/2015 ஆரம்பிச்சிருக்கு. 2025 வரைக்கும் இதுதான் போகும். இந்த இதனுடைய அதிபதி 10 ஆண்டு இயக்கக்கூடிய லக்னாதிபதி சுக்கிரன் எங்கே போய் உக்காந்துருக்கார் பாருங்கள். சுக்கிரன் அருமையாக மீனத்தில் உட்காந்துருக்கார், 6ஆம் இடத்துல இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். இப்போது ஜென்ரலில் பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க, இது லக்னத்துக்கு 5 குடையவன் 10ல் போய் உட்காந்து குரு பார்வையில் இருக்கார், இந்த காலகட்டங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க, நல்ல தொழில் ரொம்ப அமக்கலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவரை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், சுக்கிரன் உச்சந்தான். ஆனால் இந்த லக்னம் மாறும் பொழுது பலன் மாறுகிறது பாருங்கள். எந்த அளவுக்கு துல்லியமாக ஏஎல்பி லக்னத்தில் பலனை எடுக்க முடியுது பாருங்கள். அப்போது இந்த லக்னாதிபதி 6க்கு போயிட்டார். ஜாதகர் கடன் இந்த எப்போ 2008 9 2015 லக்னம் மாறிச்சோ அதிலிருந்தே அவருக்கு வந்து அது வரைக்கும் இங்கே லக்னம் இதான் லக்னம். இதனுடைய அதிபதி புதன் இங்கே உட்காந்துருக்கார் 7ல், கன்னி லக்னம் சூப்பராக இருந்தது அந்த 10 ஆண்டு காலம். ஆனால் இந்த லக்னம் மாறும் பொழுது அவருக்கு எல்லாமே உல்டாவாரி கடன் காட்சிகள் ஆயிடுச்சு. இப்போ இங்கே என்ன இயங்கும், சித்திரை சுவாதி விசாகம் போயிட்டுருக்கு. விசாகம் 2ஆம் பாதம் இயங்கிட்டுருக்கு. அதனுடைய அதிபதி குரு பகவானும் இங்கே தான் இருக்கார். சரி, ஆரம்பத்தில் இந்த லக்னம் வந்துச்சு இல்லையா, இந்த லக்னம் ஆரம்பிக்கும் பொழுது லக்னாதிபதி இங்கே இருக்கார் சொல்கிறீங்க. அப்போது சித்திரை அப்படின்னும் போது செவ்வாயும் அங்கே தான் இருக்கார், 2 வருஷம் இயங்கக்கூடியது. இப்போ சித்திரை சுவாதி ராகு 10ல் இருக்குது. அப்போ அந்த காலகட்டம் நல்லா இருக்கணுமே அப்படின்னாக்கா அந்த காலகட்டம் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா 10ல் போய் உட்காந்துருக்கார். அப்போது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இவருடைய கடன் காட்சிகள் இப்போ இது விசாகம் எப்போ முடியும் அப்படின்னா விசாகம் 3ஆம் பாதம் இந்த காலகட்டம் உங்களுக்கு விசாகம் 3 2 வந்து 2024 7ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. அப்புறம் விசாகம் 3ஆம் பாதம் அப்படின்னும் போது 2025 செப்டம்பரில் முடியுது. இந்த லக்னம் முடிந்து இந்த லக்னம் வரும் பாருங்கள், விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னம் வரும் பொழுது அவருக்கு டோட்டலாக கடன் காட்சிகள் சரியாயிடும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சரியாயிடுங்க, நீங்கள் படிப்படியாக கொடுத்து நல்ல சந்தோஷமான நிலைக்கு வந்துடுவீங்க. எப்போ அப்படின்னாக்கா உங்களுக்கு 8/9/2025 35 வரைக்கும் 10 ஆண்டு காலம் சிறப்பாக இருப்பீங்க. எப்படி லக்னாதிபதி விருச்சிக லக்னம் ஏஎல்பின்னா செவ்வாய் எங்கே உட்காந்துருக்கார். ஸோ இங்கே வந்து குரு பொறுத்தவரையிலையும் விசாகம் அப்படின்னா 11ல் இருக்கார். அப்போது அது நல்லா இருக்குங்களா? குரு குரு சனியும் 11ல் இருக்கார். அதுக்கப்புறம் புதன் அவரும் இங்கே இருக்கார். ஸோ அப்போது இந்த பாருங்கள், இந்த விருச்சிக லக்னம் ஏஎல்பி இயங்கும் பொழுது இந்த 10 ஆண்டு காலம் இவருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இதில் நொந்து போனாரோ அவ்வளோக்கு எவ்வளோ இதில் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆவார். இவரை பொறுத்தவரையிலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக வரும் இவருடைய தொழில் அப்படிங்கிற ஒரு நிலை. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜிம் போன்ற ஜிம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த தொழில் தான் இவர். அதனால் இந்த நடுப்புற இந்த காலங்கள் கொரோனாவாக இருந்துச்சு. அது அதே நேரத்தில் அவருக்கு தசாபுத்தியும் இடம் கொடுக்கல, இங்கே ஏஎல்பி லக்னமாக நட்சத்திர புள்ளியும் இடம் கொடுக்கலங்க அவருக்கு. ஸோ அதனால் இந்த 10 ஆண்டு காலத்தில் ஒரு 4 வருஷம் 5 வருஷம்தான் 4.5 வருஷம்தான் அந்த சதயம் போச்சு பாருங்கள். அதாவது சித்திரை சுவாதி போகும்போது ஒரு 4 ஆண்டு காலம் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருந்தார். மீதி மறுபடியும் கடன் காட்சிகள் ஆரம்பிச்சுது. ஸோ இப்போ இதில் 10 ஆண்டு காலம் நல்லா வருவார் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. நம்ம அப்படி சொன்னோம், ரொம்ப சந்தோஷமாக போனாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.